வரைக்கும் இது ஒரு மித்தாக தான், நிறைய பேருங்களுடைய நம்பிக்கையாக தான் இந்த பகுதி இருந்துச்சு. அண்ட் கேப்டன் ஜேம்ஸ் குக் அப்படின்ற ஒரு பர்சன் தான் இந்த பகுதியை கண்டுபிடிச்சார் அப்படின்னு. ஆனால் முழுமையாக அவர் அந்த பகுதிக்கு போவே இல்லை. அதே மாதிரி 1820ல் நதானியேல் அப்படின்ற ஒரு சீல் வேட்டைக்காரர், அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவர் இதை கண்டுபிடிச்சார் அப்படின்ட்டு. இது முழுமையாக யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்றதே ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய ஒன்று தான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் Argentina, Chile, Australia, France, New Zealand, Norway, United கிங்டம்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இது எங்கள் பிளேஸ்ன்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. யோ, பிளேஸை கண்டுபிடிச்சதே இப்போ தான், அதுக்குள்ளே இது எங்கள் பிளேஸு, அதில் எங்களுடைய இறையாண்மை இருக்கணும்னு சொல்கிறதெல்லாம் நியாயம் இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கான சர்ச்சைகள் ரொம்ப நாளாக போயிட்டே தான் இருந்தது. ஒரு 12 நாடுகள் இந்த மாதிரி கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு 1959ல் இந்த மாதிரி யாரும் பிரச்சனை பண்ண வேணாம், இதுக்கு ஒரு ஒப்பந்தங்களை போட்டு இப்போதைக்கு நம்ம சமரசமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தத்தை போட்டாங்க. அப்படி போடப்பட்ட நாள் தான். சரி, இது எதுக்காக இவ்வளோ பெருசாக அப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஃப்யூச்சரில் சப்போஸ் அங்கே ஏதாவது ஒரு புதையல்கள் இருக்குது, நம்ம நாட்டுக்கு தேவையான ஒரு வளங்கள் இருக்குது அப்படின்னா அது யாருக்கு அப்படின்ற ஒரு உரிமை கோரல் வரும்ல, அப்போ இந்த பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்றதுனால தான் இப்போ நிறைய பேர் அந்த உரிமை.